நேற்று இன்று யுவா அல்லது யோகி என்ற பெயரில் ஒரு காணொளி தொடர்ந்து வருகிறது. அதில் சிவனை முன்னிலைப்படுத்தி, சிவன் என்பது அவர்கள் சொல்லக்கூடிய கற்பனையான அந்த படம், அதை நிறுவுவதற்கு கடவுள் மறுப்பாளர்களுக்கு எதிராக இந்த பதிவு வருகிறது. அதாவது புல் பூண்டு தாவரங்கள், கடலில் இருக்கக்கூடிய உயிரினங்கள், நிலத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்கள், விலங்குகள் என அனைத்தும் இந்த பூமியில்தான் தோன்றியது என்பது நமக்கு தெரியும். அன்றாடம் அனைத்தையும் பார்க்கிறோம். மீனை இன்னொரு சின்ன மீனை சாப்பிடுகிறது. இந்த கீரை வகைகளை, பழங்களை எல்லோரும் சாப்பிடுகிறார்கள். எல்லோரும் சாப்பிட்ட பிறகு இது எல்லாமே கடவுள் கொடுத்தார், சிவன் தான் கொடுத்தார் என்றால் சாப்பிட்டது எல்லாம் மலமாகத்தானே போகிறது. அப்படி என்றால் மலமும் சிவனா? அந்த ஒரு கேள்வி வருகிறது அல்லவா? எல்லாம் கடவுள்தான் கொடுத்தார், எல்லாம் சிவன்தான் கொடுத்தார். இவர்கள் கூற்றுப்படி சாப்பிட்டது, இந்த நிலத்தில் கிடைத்தது அனைத்துமே தண்ணீர் கூட மூத்திரமாக போகிறது, அதுவும் சிவன்தான். சாப்பிட்டது செரித்து வெளியே போகிறது அல்லவா, அதுவும் மலம்தான். அந்த மலமும் சிவன்தான். அப்படித்தான் சொல்ல வேண்டியிருக்கிறது எனக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு, ரெண்டாயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்பு இந்த மகாவீரரும் கௌதம புத்தரும் கடவுள் இல்லை என்று சொன்னார். ஆனால் நேற்று முளைத்த இந்த காளான்கள், மழையில் முளைத்த இந்த பாசி, இவைகள் வந்து கடவுள் மறுப்பாளருக்கு எதிராக பேச வந்திருக்கிறார்கள் என்றால் இவர்கள் நேற்று முளைத்த காளான்தான். இவைகள் எல்லோரும் இவைகள் எல்லோரும் விஷக்காளான்கள் தான். பாசு அந்த வெயில் காலத்தில் எல்லாம் கருகி கீழே கொட்டிவிடும். அது போன்றவர்கள்தான் இவர்கள். ஏனென்றால் இவர்கள் எல்லாம் விஷக்காளான்கள். நேற்று உதித்த பாசி பச்சைகள், அவ்வளவுதான்.